இப்போ ஒரு சவரன் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சத்துக்கு விற்கப்படக்கூடிய இந்த நிலையில சீக்கிரமே அது ரெண்டு லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி முப்பது முதல் உலகமெங்கும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தங்கமயில் தை கொண்டாட்டம் சிறப்பு சலுகையாக தங்கம் கிராமிற்கு ரூபாய் முன்னூறு முதல் ரூபாய் அறுநூறு வரை தள்ளுபடி. இச்சலுகை பிப்ரவரி ஒன்று வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
தங்கம் இப்போ விற்கிற விலைக்கு அனைவராலும் தங்கத்தை வாங்கிட முடியாது. இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆபரண தங்கத்தோட விலை சவரனுக்கு ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதாவது ஒரு கிராம் தங்கம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சற்று குறைவாகவே பதினாலாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதே நேரம் தங்கம் விலை உயர்வு இதோட நிற்காது அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. இப்போ ஒரு சவரன் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சத்துக்கு விற்கப்படக்கூடிய இந்த நிலையில சீக்கிரமே அது ரெண்டு லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்த கணிப்பையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய வகையில புதியதா ஒரு கணிப்பு வந்திருக்கு. அதுல தங்கம் விலை சவரனுக்கு ஆறு புள்ளி ஐந்து லட்சத்தை தொடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணிப்பை செஞ்சது வேற யாரும் இல்ல, ரிச் டேட் புவர் டேடோட எழுத்தாளரான ராபர்ட் கியோசாகி தான். திங்கட்கிழமையோட வர்த்தகத்துல ஒரு அவுன்ஸ் தங்கம் ஐந்தாயிரம் டாலர்களை கடந்து முதலீட்டாளர்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ள தங்கம் ஆறாயிரம் டாலரை எட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாரும் பயந்துட்டு இருக்கக்கூடிய இந்த டயத்துல தான் ரிச் டேட் புவர் டேடோட எழுத்தாளரான ராபர்ட் கியோசாகி எதிர்காலத்துல தங்கத்தோட விலை இருபத்தி ஏழாயிரம் டாலரை தொடும் அப்படின்னு பதிவு போட்டிருக்கிறாரு. அதாவது தங்கம் விலை இங்கிருந்து சுமார் ஐந்து புள்ளி நான்கு மடங்கு வரை உயரும் அப்படின்னு அவர் பதிவிட்டிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா புவிசார் அரசியல் தான் முக்கியமான காரணங்களாகவும் ஒரு பதற்றமான சூழ்நிலையும் தங்கம் விலை ஏறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாகவும் பார்க்கப்படுது. உதாரணமா கிரீன்லாந்து விவகாரம் தொடர்பா அமெரிக்காவுக்கும் நேட்டோவுக்கும் இடையே ஏற்படக்கூடிய மோதல்கள் உலக சந்தையை நிலைகுலைய வச்சிருக்குது. இன்னொரு பக்கம் அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வ் வங்கி மீது ட்ரம்ப் போடக்கூடிய ப்ரெஷரும் முதலீட்டாளர்களும் வேற என்ன பண்ணுன்னு தெரியாம பாதுகாப்பான ஒரு முதலீடா தங்கத்தை நோக்கி போறாங்க. உலக நாடுகளோட மத்திய வங்கிகள் தொடர்ந்து தங்கத்தை வாங்குறதும் விலை உயர்றதுக்கான முக்கிய காரணம். பல நாட்டுல ரூபாயோட மதிப்பு குறைஞ்சுக்கிட்டே வருது. அதனால பாதுகாப்பான முதலீடா அனைவரும் அனைத்து நாடுகளும் கூட தங்கத்தை நோக்கி இப்போ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மத்திய வங்கிகளும் மாதத்துக்கு சரியா அறுபது மெட்ரிக் டன் தங்கம் வாங்குறதா சொல்லப்படுது. சீனாவோட மத்திய வங்கி தொடர்ந்து பதினான்கு மாதங்களா தங்கம் வாங்கிக்கிட்டே இருக்கிறதும் இதுல குறிப்பிடப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். உலக அரசியல்ல பல நாடுகளுடைய போர் பதற்றம் காரணமாகவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாகவும் முதலீட்டாளர்கள் எல்லாரும் பயந்து போய் வேற எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ணாம பாதுகாப்பான முதலீடா அவங்க நினைக்கக்கூடிய தங்கத்துல மட்டுமே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால அதுக்கு தேவை ஏற்பட்டு அதோட விலையும் உயர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நடுத்தர மக்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும்.
நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்டிருக்காங்க, சார் இந்த மாதிரி பிஜேபியில் சிந்தார்பேட்டை பகுதியை சேர்ந்த பாலச்சந்தர் என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலான ரிப்போர்ட்டு எந்த சேனல்லையுமே வரல, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுங்கன்னு இருக்காங்க. கண்டிப்பாக அது வந்து நம்ம பகுதின்றதால நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். இப்போது என்னென்னா, பாலச்சந்தர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் பிஜேபியில் இருக்காங்கன்னு நினச்சிருக்காங்க. கிடையாது. இதுக்கு முன்னாடி அகில இந்திய இந்து மகா சபான்னு கோடம்பாக்கம் ஸ்ரீ அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்கார். அந்த அமைப்பில் தான் அவர் வந்து இந்துத்துவ பற்றோட அவர் இருக்கார். இப்போ பாலச்சந்தர் குடும்பன்ட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா ஒரு கவர்மெண்ட்டு ஸ்டாஃபு, அவங்க அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அக்கா, ஒரே ஒரு அக்கா இருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஈசிஆரில் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணார். என்னென்னா ஒரு விஷயம் என்னென்னா, அவருடைய மனைவி வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய டாக்டராக இருக்காங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை. சமீபத்தில் அந்த மர்டர் ஆகிறதுக்கு முன்னாடி பிறந்த நாள் கொண்டாட்டமும் நல்லபடியாக நடந்தது. அதே சிந்தார்பகுதி பகுதியில் சேர்ந்த பல்வேறு அரசியல் பிரமுகரெல்லாம் வந்தாங்க. இப்படி தான் பாலச்சந்தருடைய லைஃப் போயிடுச்சு. என்னென்னா, பாலச்சந்தருக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, குறுகிய காலத்தில் எப்படியாவது நம்ம கொஞ்சம் பெரிய ஆளாக ஆயிடணும், வசதி படைத்தவனாக ஆயிடணும், குறுகிய காலில் எப்படியாவது பெரிய ஆளாகணுன்ட்டு நினச்சி இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் வந்து அகில இந்திய இந்து சபை வடபழனியில் வந்து கோடம்பாக்கம் ஸ்ரீ அவர் கூட பயணம் பண்ணார். அப்படி பயணம் பண்ணுறப்ப என்னென்னா, ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து அவருக்கு பிஏ போல் அவருடைய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச ஒரு நபராக இருந்தார் பாலச்சந்தர். என்னென்னா, இப்படியே காலங்கள் போயிட்டுருக்கப்போ அந்த கோடம்பாக்கம் ஸ்ரீ போல் நம்மளும் ஒரு காரில் போகணும், நம்மளுக்கும் வந்து போலீஸ் எஸ்கார்டெல்லாம் வேணும், நம்மளும் வந்து இது மாதிரிலாம் நகை வைக்கணும், ரெசார்ட்லாம் வாங்கணுன்ற ஒரு ஆசை தனக்கு தானே வளர்த்து கொண்டுனார். ஏன்னா ஒரு ஒரு எங்கேயுமே ஒரு இடம் போகிறோன்னா ஒரு காரில் போயிட்டு ஒரு பிஎஸ்ஓட இறங்குறப்போ சாதாரணமாக ஒரு டூ வீலரில் வந்து இறங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ அவருக்கு என்னென்னா, அந்த மமதை வந்து ரொம்ப அந்த காரில் போய் இறங்குறது, அந்த கெத்தாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இதனால தான் அவருடைய வாழ்க்கையே சீரழிஞ்ச காரணம்ன்ட்டு சொல்லலாம். என்னென்னா, இப்போ கோடம்பாக்கம் ஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வழக்குகள் இருந்தாலும் அவருக்கு பல அமைப்பு மூலம், கிறிஸ்தவ முஸ்லீம் அமைப்பு மூலம் த்ரெட்டிங் இருக்கின்றதுக்கால சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பிஎஸ்ஓ போட்டாங்க. இதை வந்து நம்ம எப்படி வாங்குறதுன்னு பாலச்சந்திரன் இருக்கிறப்போ அந்த இந்து மகா சபையில் தொடர்புடைய வெளியாட்கள் கொஞ்சம் லிங்க்கில் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிந்தாரப்பேட்டையில் தனக்கு பிஎஸ்ஓ வேணுன்றதுக்கோசம் இவர் வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட்டை சேர்ந்தவர். இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டில் இவரே ஆளை செட் பண்ணி ஒரு மாடுடைய தலையை வெட்டி இவர் வீட்டு மேலேயே போட்டுக்கின்னு ஒரு ஆளை இவரே செட் பண்ணுறாரு. ஒரு நாலு பேரை செட் பண்ணி அந்த மாட்டு தலையை இவர் வீட்டுக்கு மேலே போட்டு இது போல் உன் தலையை வெட்டுவன்ட்டு யாரோ இவரை மிரட்டினதா இவர் வந்து செயற்கையான ஒரு விஷயத்த காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. என்னென்னா, ஒரு அகில இந்திய இந்து மகாசபையில் நான் இருக்கேன், எனக்கு வந்து உயிருக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அன்னைக்கு இருந்த முருகேசன் சார் இன்ஸ்பெக்டர் என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஒரு ஏரியாவில் வந்து என்னெல்லாம் நடக்குதோ அந்த விஷயத்தை வந்து ஃபுல்லாக மூன்றாவது கண் கேமரா இருக்கும். அதை விட நான்காவது கண் என்னென்னா டிபார்ட்மெண்ட்டில் எப்பயுமே வாட்ச் பண்ணுவாங்க. காவல்துறை அதிகாரிங்க மட்டுமல்ல, உளவுத்துறையும் வாட்ச் பண்ணும். அப்படி இருக்கிறப்ப பாலச்சந்தர் ஒரு அகில இந்திய இந்து மகாசபையில் அந்த அளவுக்கு த்ரெட்டிங்கும் இல்லை, எந்த வேலையும் செய்யலை. இவருக்கு யார் சிந்தாரப்பேட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்ட்டு தான் புகார் கொடுத்துறாரு. அந்த மாதிரி புகாரில் இவர் இவரை செய்கிற அளவுக்கு இந்த ஏரியாவில் யாருமே இல்லைன்ட்டு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போடுறாங்க. அப்படி ரிப்போர்ட் போடுறப்போ ரிப்போர்ட்டை பற்றி போலீஸ் வந்து ஒரு டீம் போட்டு விசாரிக்கிறாங்க. அங்கே இருக்க சிசிடிவி கேமரா எல்லாம் விசாரணை பண்ணுறாங்க. எல்லா விஷயம் பண்ணுறப்போ ஒன்றுமே இல்லை. என்னென்னா அவருக்கு தெரிஞ்ச நபர் தான் அவங்க வீட்டு அருகே வரப்போ அதையும் துல்லியமாக கண்காணிக்கிறாங்க. இதே நேரத்தில் அவர் இந்து மகாசபா ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சிரிச்சுட்டே சொல்லிகிட்டு இருக்கப்போ அந்த இடத்துல கோடம்பாக்கம் ஸ்ரீ, அதான் இந்து மகாசபாவுடைய தலைவர் என்ன பண்ணுறாரு, இவன் ஏன் இந்த மாதிரி பண்ணா அப்படின்றப்போ ஸ்ரீக்கு ஒரு ஃபோன் வருது. அவருக்கு ஒரு ஃபோன் வருது. என்ன ஃபோன்னா, ஒரு பையன் கால் பண்ணி, ஆனால் இந்த மாதிரி பாலச்சந்தர் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாட்டுடைய தலையை வெட்டி அவங்க வீட்டில் போடுறதுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்களை பேசினார், அந்த ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுக்கல அப்படின்னாரு. அப்போ என்னடான்னா இவர் என்ன பண்ணிட்டாரு, நம்மளை போலேயே இவனும் உருவாகக்கூடாது, இவன் இந்த மாதிரி செயற்கையாக பண்ணுறதுக்கு நாளைக்கு காவல்துறை நம்மளுக்கு போட்ட பிஎஸ்ஓவை எடுத்துருவாங்க அப்படின்ட்டு அந்த நபர்களை அலுவலகத்துக்கு வர வைக்கிறாரு. வர வச்சவொடனே அந்த பசங்களும் வரானுங்க. சரி அவன் தரலன்னா என்னடா நான் தரேன்ட்டு சொல்லிடுறாரு. ஆனால் அதே சமயத்தில் கோடம்பாக்கம் ஸ்ரீ அவர்கள் என்ன பண்ணுறாங்க, போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுறாரு. சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன் காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணவொடனே ஃபோன் பண்ண உடனே போலீஸுக்கு வந்து இது பெரிய இஷ்யூ ஆகுது. ஏன்னா ஒரு இந்து மகாசபையில் இருக்கவன் இது போல் பண்ணிவிட்டு பொய்யான ஒரு இது பண்ணி முஸ்லீம் மேலே போடுறான், இவன் இந்த மாதிரி தொடர்ந்து ஏரியாவில் வந்து ஒரு ப்ராப்ளம்குள்ளே நபராக இருக்கானே அப்படின்ட்டு ஸ்ரீ கொடுத்த வாய்ப்பை போலீஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ போலீஸ் வந்து நேராக ஆஃபீஸில் மப்டியில் வந்து மறைஞ்சிருக்கிறப்போ அந்த பசங்க வந்தோடனே அந்த பசங்களை பிடிச்சி ஸ்ரீ வந்து அதில் வந்து ஒரு மூணு நாலு பேர் கைதாகிறாங்க. அந்த பசங்க மாடை வெட்டிட்டு அந்த வீட்டு மேலே போடுறது பெரிய இஷ்யூ ஆகுது. அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, க பாலச்சந்திரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் கொடுத்த புகாரில் அவரையே அரெஸ்ட் பண்ணி செயற்கையாக இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் மேலே பொய் புகார் கொடுக்குறாரு, இவருக்கு த்ரெட்டிங் இல்லாமையே த்ரெட்டிங் இருக்குன்னு நினச்சி இவரே ஒரு விஷயம் பண்ணி ஒரு சமூகத்தில் ஒரு பதட்டத்தை உருவாக்குறாருன்ட்டு பாலச்சந்தர் மேலே ஒரு புகார் எழுது. என்னென்னா, பாலச்சந்தர் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் அவருக்கு வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா தான் பணக்காரனாக ஆகணும், காரு பங்களாலாம் வச்சுக்கணும், ரெண்டாவது நம்மளுக்கு போலீஸ் எஸ்கார்டு வேணும், ரெண்டாவது எல்லா ரவுடி பசங்களையும் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணுன்றது தான் பாலச்சந்தருடைய இலக்கு. அதோட விளைவு தான் இன்றைக்கி அவர் வந்து மர்டர் ஆனார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மே மாதத்தில் மர்டராரு. என்ன ஒரு பிரச்சனைனா, இது காலம் கடந்து போனவொடனே ஜெயிலில் இவருக்கு நிறைய லிங்கு கிடைக்குது.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி முப்பது முதல் உலகமெங்கும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தங்கமயில் தை கொண்டாட்டம் சிறப்பு சலுகையாக தங்கம் கிராமிற்கு ரூபாய் முன்னூறு முதல் ரூபாய் அறுநூறு வரை தள்ளுபடி. இச்சலுகை பிப்ரவரி ஒன்று வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.